ವೇದಪೀಠ ವಿರಿಂಚಿ ಭವಶಕ್ರಾದಿಸುರ ವಿಜ್ಞಾನದಾಯಕ ಮೋದ ಚಿನ್ಮಯ ಗಾತ್ರಲೋಕ ಪವಿತ್ರ ಸುಚರಿತ್ರ ಛೇದ ಭೇದ ವಿಷಾದ ಕುಟಿಲಾಂತಾದಿ ಮಧ್ಯ ವಿದೂರ ಅದಾನಾದಿ ಕಾರಣ ಬಾದರಾಯಣ ಪಾಹಿ ಸತ್ರಾಣ.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. பரமகுருப்யோ நமஹ. ஸ்ரீமதானந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிறதுல இது இருநூத்தி ஓராவது எபிசோட். ஸோ இதுவரை நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் அதற்கும் மிக்க நன்றி. நிறைய பேர் அந்த இருநூறாவது எபிசோடு கூப்பிட்டு எனக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சிருந்தாங்க. அவர்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இரநூத்தி ஒன்றாவது எபிசோடு என்னன்னாக்கா பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு வந்து என்னன்னாக்கா வேத வியாச ஜெயந்தி, வியாச ஜெயந்தி இன்னைக்கு. ஸோ அதனால் என்ன பண்ணிருக்கோம்னா அவரை போற்றி மோகனதாசர் எழுதிய ஒரு பாடலை தான் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இந்த பாடலை பார்த்தீங்கன்னாக்கா காயத்ரி சுதர்ஷன் அப்படிங்கிறவங்க பாடிருக்காங்க. இவங்க பெங்களூர்ல இருக்காங்க. பஜனா தாசர பதகளோன்னு ஒரு யூடியூப் நடத்திட்டு இருக்காங்க. இப்போ போய் பார்த்தீங்கன்னா தெரியும், பஜனா தாசர பதகளோ அப்படின்னு போட்டீங்கன்னாக்கா ஒரு யூடியூப் சேனல் வரும். அதில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு பாடல்களுக்கு மேலாக பாடி பதிவு செய்திருக்கிறார். தாசர் பதங்களை வேறு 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 தாசர் பதங்களை பாடல்களை பாடி அதை பதிவு பதிவு செய்திருக்கிறார். அந்த பதிவுகளில் ஒன்றை நாம் உபயோகப்படுத்திக் கொள்ள நமக்கு அவர் அனுமதி அளித்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இது வேதவியாசரை பற்றி நான் முன்னாடியே சொல்லியிருக்கோம். ரெண்டு மூணு பாட்டப்ப முன்னாடியே நம்ம பேசியிருக்கோம். அதாவது இந்த கலியுகம் தொடங்கிய பொழுது இந்த கலியின் பாதையினாலே மக்கள் வந்து ஒரு விதமான ஞான குறைவினாலே அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். வேதங்களுக்கான சரியான அர்த்தங்கள் தெரியவில்லை, தவறான அர்த்தங்களை கூறுபவர்கள் இருந்தார்கள். இது மாதிரி இருந்துட்டு இருந்த ஒரு நேரத்தில் வந்து வேதவியாசர் வந்து தோன்றணும் அப்படி, அதாவது ஹரி ஸ்ரீஹரி வந்து இந்த பூமியிலே தோன்ற வேண்டும் என்று இந்த தேவாதி தேவதைகள்லாம் போய் அவரிடம் வேண்டிக் கொண்டார்கள். ஸோ அவர்களுடைய வேண்டுதலுக்கு இணங்க என்ன பண்றாரு, வேதவியாசராக அவதரிக்கிறார். பராசர முனிவருக்கும் மச்சகந்திக்கும் மகனாக அவர் இந்த கலியுகத்திலே அவதரிக்கிறார். அவதரித்து நமக்கு வந்து வேதங்களை தொகுத்து கொடுத்து அதற்கான பாஷ்யங்களை எழுதி அப்புறம் நமக்கான மகாபாரதத்தையும் கொடுத்து ஸோ இது போன்ற எல்லா ஞான காரியங்களையும் செய்கிறார். ஸோ அவருடைய ஜென்ம தினம் இன்று. ஸோ அதனால தான் அவரை போற்றி ஸ்ரீ மோகனதாசர் பாடிய ஒரு பாடலை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். மோகனதாசரை பற்றி சொல்லணும்னா இதுக்கு முன்னாடி ஒரு தடவை சொல்லியிருக்கணும், இன்னும் ஞாபகம் வரல எனக்கு. அதாவது மோகனதாசர் என்ன பார்த்தீங்கன்னா விஜயதாசருடைய மிக முக்கியமான சிஷ்யர்கள் ஒருவர். இன்னும் சொல்லப்போனால் மோகனதாசர் வந்து விஜயதாசருடைய வளர்ப்பு மகன்.
மோகனதாசருக்கு வந்து நிறைய சிஷ்யர்கள், இருநூறு பேருக்கு மேல சிஷ்யர்கள் இருந்தாங்க. அதுல மூணு பேர் முக்கியமானவர்கள். பக்தி அலி பாகண்ணா, பாகண்ணதாசர், அதாவது நம்முடைய கோபாலதாசர். யுக்தி அலி மோகண்ணா மோகனதாசர். சக்தி அலி திம்மண்ணா, பங்கநாம திம்மண்ணதாசர். இவர்கள் மூணு பேருமே மிகவும் சிறப்பு பெற்றவர்கள். அதுல இந்த மோகனதாசர் வந்து கொஞ்சம் ஒரு ஸ்டெப் ஜாஸ்தி. ஏன்னா அவர் வந்து விஜயதாசருடைய வளர்ப்பு மகனாக கருதப்படுகிறார். அதாவது பீமப்ப நாயக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வைர வியாபாரி ஒருத்தர், நகை வியாபாரி ஒருத்தர் ஆனைகுந்தில் இருந்தார். அவருடைய மனைவி வந்து கருவுற்று இருக்கிற நிலையில என்ன ஆயிடுறாருன்னா, அந்த மனைவியை விட்டு விட்டு அவர் இறந்து விடுகிறார். அப்போ அவருடைய நிறைய சொத்துக்களை அவருடைய அண்ணன் தம்பிகள் வந்து இந்த இந்த இவரோட பெண்மணியை ஏமாற்றி எடுத்துக்கொண்டு விடுகிறார்கள். ஸோ அதனால அவங்க வந்து அந்த குழந்தையை வச்சுட்டு ரொம்ப தடுமாறிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு அந்த குழந்தைக்கும் உடம்புல சுரி சரங்கு வந்துடுது. அப்போ வந்து எல்லோரும் இவரை வெறுத்து வெறுத்து ஒதுக்குகிறார்கள். அந்த மாதிரி ஒரு நிலைமையில என்ன பண்றாங்கன்னா, அந்த அம்மா வந்து யானைகுந்திக்கு வராங்க. அப்போ வந்து புரந்தரதாசருடைய ஆராதனை நடக்கிறது. அந்த ஆராதனைக்காக விஜயதாசர் அங்கே யானைகுந்தி போறார். போயிருக்கும்போது அங்கே என்ன பண்றாருனாக்கா, ஒரு நாள் காத்தால எழுந்திரிச்சு நவபிருந்தாவனை சுத்தணுங்கிறதுக்காக சீக்கிரமா எழுந்திரிச்சு வந்து பார்க்க வராரு. அப்போ பார்க்கும்போது ஒரு பெண்மணி ஏதோ முனகி கொண்டு இந்த ஆற்றின் ஓரத்திலே அமர்ந்திருப்பது தெரிகிறது. அப்போ இவர் போய் அந்த பெண்மணியை கேட்கிறார், ஏம்மா இங்கே உட்காந்துருக்காருன்னா, என்னத்துக்கு உட்காந்துருக்க, சாகிறதுக்கு தான் உட்காந்துருக்கேன் அப்படின்னு. உடனே கேட்கும்போது அதனுடைய கதையை சொல்லும் போது அவர் புரிந்து கொள்கிறார். சொல்லி, அம்மா நீ சாகக்கூடாது, சாவு என்பது ஒரு தீர்வே அல்ல, இந்த அழகான குழந்தை இருக்கிறது, இதை நான் வந்து தத்தெடுத்துக் கொள்கிறேன், நீ வந்து என்னுடைய தங்கையாக என் வீட்டிலே இரு அப்படின்னு சொல்லி அவருக்கு ஆசிரியம் அளிக்கிறார். அந்த குழந்தைக்கு மோகனா அப்படின்னு பேர் வைத்து வளர்த்துகிறார்கள். அவர் தான் பிற்காலத்திலே மோகனதாசராக வருகிறார். இது ஒரு பாட்டு கூட போட்டிருந்தோம் இல்லையா, அவரை பற்றி, அவரை வந்து குழந்தையா இருக்கும்போது எடுத்திருக்கும் போது ஒரு பாட்டை கூட நம்ம இங்கே ஏதோ சேனலில் போட்டிருக்கோம். ஸோ இப்போ நாம் என்ன பண்ணலாம், இந்த நம்முடைய காயத்ரி சுதர்ஷன் அவர்களுடைய பாடிய ஏனோ ஈ வேஷா வேத வியாசா அப்படிங்கிற பாடலை கேட்போம். அதற்கு பிறகு பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க இப்போ திருமதி காயத்ரி சுதர்ஷன் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம்.
ಈ ವೇಷ ವೇದವ್ಯಾಸ ಏನೋ ಈ ವೇಷ ಭಾನುಕೋಟಿ ಪ್ರಕಾಶ ಬದರಿ ನಿವಾಸ ಭಾನುಕೋಟಿ ಪ್ರಕಾಶ ಬದರಿ ನಿವಾಸ ಏನೋ ಈ ವೇಷ ವೇದವ್ಯಾಸ ಏನೋ ಈ ವೇಷ ಮುತ್ತು ಮಾಣಿಕ್ಯ ನವರತ್ನ ಮುಕುಟವಿರೆ ಮುತ್ತು ಮಾಣಿಕ್ಯ ನವರತ್ನ ಮುಕುಟವಿರೆ ನೆತ್ತಿಲಿ ಕೆಂಜಡೆ ಪೊತ್ತಿಕೊಂಡ.
ನೆತ್ತಿಲಿ ಕೆಂಜಡೆ ಹೊತ್ತಿಕೊಂಡಿಹುದು ಏನೋ ಈ ವೇಷ. ವೇದವ್ಯಾಸ ಏನೋ ಈ ವೇಷ. ದ್ರೌಪದಿ ಕರೆಯಲು ಅಪಾರ ವಸ್ತ್ರವನಿತ್ತೆ, ದ್ರೌಪದಿ ಕರೆಯಲು ಅಪಾರ ವಸ್ತ್ರವನಿತ್ತೆ, ಕೌಪಿನ ಧರಿಸಿದ ಕೌತುಕ ಏನಯ್ಯ, ಕೌಪಿನ ಧರಿಸಿದ ಕೌತುಕ ಏನಯ್ಯ, ಏನೋ ಈ ವೇಷ. ವೇದವ್ಯಾಸ ಏನೋ ಈ ವೇಷ. ವರವೈಕುಂಠವ ಬಿಟ್ಟು ಮೋಹನ ವಿಠಲ, ವರವೈಕುಂಠವ ಬಿಟ್ಟು ಮೋಹನ ವಿಠಲ, ಬೋರೆಯ ಮರದಡಿ ಕುಳಿತಿರುವುದು, ಬೋರೆಯ ಮರದಡಿ ಕುಳಿತಿರುವುದು ಏನೋ ಈ ವೇಷ. ವೇದವ್ಯಾಸ ಏನೋ ಈ ವೇಷ. ಭಾನುಕೋಟಿ ಪ್ರಕಾಶ ಬದರಿ ನಿವಾಸ, ಭಾನುಕೋಟಿ ಪ್ರಕಾಶ ಬದರಿ ನಿವಾಸ, ಏನೋ ಈ ವೇಷ. ವೇದವ್ಯಾಸ ಏನೋ ಈ ವೇಷ. ವೇದವ್ಯಾಸ ಏನೋ ಈ ವೇಷ.
திருமதி காயத்ரி சுதர்ஷன் அவர்கள் இந்த பாடலை மிக அருமையாக பாடியிருந்தார். அவருக்கு என்னுடைய பாராட்டுதல்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்க இதில் ரொம்ப எக்ஸ்பர்ட். அது நாம் அவங்களுக்கு வந்து அது என்ன சொல்றது, அந்த பாராட்ட தகுதி கூட நம்மளுக்கு கிடையாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தாசர் பாடல்களை பாடி பதிவேற்றி எல்லோருக்கும் அவர் த தாசர் பாடல்களை கொண்டு செல்லும் ஒரு தொண்டை செய்து கொண்டு வருகிறார். அவருக்கு நம்முடைய சாஷ்டாங்க நமஸ்காரத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பாட்டோட பல்லவி அனுபல்லவிக்கு போவோம். ஏனோ ஈ வேஷா வேத வியாசா. அதாவது நம்முடைய நீங்க நார்மலா வேதவியாசரோட படம் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும். அவர் நல்லா வேஷ்டி எல்லாம் பஞ்சக்கச்சை எல்லாம் கட்டி மேலே துண்டில் வைத்துக்கொண்டு தாடியெல்லாம் வச்சுக்கொண்ட மாதிரி இருக்கும். ஆனால் நார்மலாக அந்த மத்வ சித்தாந்தத்திலே சொல்லக்கூடிய வேதவியாசரை நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்ரியில் இருக்கிறார் அவர்.
இந்த இடத்துக்கு தான் நம்முடைய ஸ்ரீமத் ஆச்சாரியார் வந்து இரண்டு முறை சென்று வருகிறார். மூன்று முறைன்னு சில பேர் சொல்றாங்க, பட் நார்மலாக இரண்டு முறை சென்று சென்று வருகிறார் வந்து நிறைய பேருடைய கருத்து. இரண்டு முறை சென்று வருகிறார். அப்புறம் இப்பவும் பர்மனெண்ட்டாக அங்கதான் இருக்கார். இவர் அந்த வேதவாசகர் காடலிலே அமர்ந்து இன்னமும் பாடம் கேட்டுக்கொண்டிருக்கிறார் அவர். ஸோ அவர் எப்படி இருக்காருனாக்கா, தலையிலே ஜடாமுடியை வைத்துக்கொண்டு கௌபீனம் அணிந்து கொண்டு ஒரு யோக முத்திரையிலே அமர்ந்து கொண்டிருக்கிறார். அந்த ஒரு இதுல தான் நம்ம பார்க்குறோம் வேதவேசரை. அதை தான் பார்த்துட்டு மோகனதாசர் கேட்கிறாரு, யார் வேதவேசர் யாரு? அந்த ஸ்ரீஹரியுடைய அவதாரம் தான் இல்லையா? அந்த அவதாரமாக வந்திருக்கிற நீ ஏன்பா இப்படி இருக்க, ஒரு ஒரு தவக்கோலத்திலே உட்கார்ந்திருக்கிறாயே ஏன் அப்படின்னு கேட்கிறாரு. அது மாதிரி அமைந்த பாடல் தான் இந்த பாடல். ஏனோ ஈ வேஷா வியாத வியாசா. வியாத வியாசரை ஏன் இந்த வேஷம் போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்? நீங்க சாதாரண ஆள் கிடையாது இல்லையா? நீங்கள் இரேழு உலகத்துக்கும் தலைவன், அந்த ஸ்ரீஹரியே நீங்கள் தான். அப்படி இருக்கும் பொழுது ஏன் இந்த ஒரு வேஷத்திலே இருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்கிறாரு. பானு கோட்டி பிரகாஷா பதரி நிவாசா. கோடி கோடி சூரிய பிரகாசத்தை கொண்டுள்ள வேதவியாசரே, பதரி என்ற ஸ்தலத்திலே வசித்துக் கொண்டிருப்பவரே, ஏன் இந்த வேஷத்தில் இருக்கிறார் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்தரா விவரிக்கிறார். அதுதான் வர்ற சரணங்கள். இப்ப நம்ம பாடலுடைய அடுத்த சரணத்துக்கு போவோம். அதாவது முதல் சரணத்துக்கு வருவோம். முத்து மாணிக்க நவரத்தன முகட வீரே, நீ யாரு? அந்த ஸ்ரீஹரி தான். ஸோ உனக்கு என்னென்ன இருக்கு? முத்து மாணிக்கம் பொதித்த தங்கத்திலான மகுடம் இருக்கிறது இல்லையா? இதெல்லாம் உனக்கு இருக்கு. ஸ்ரீஹரின்னா அவருக்கு வந்து மகுடம் இருக்கிறது, முத்து மாணிக்கம் நவரத்தனங்கள் பதிக்கப்பட்ட மகுடம் இருக்கிறது. அது இருக்கும் பொழுது நீ ஏன்பா தலையில வந்து நெத்திலி கெஞ்சட பொத்து கொண்டிருவது, அதெல்லாம் இருக்கு. அதை போட்டுக்காம நீ என்ன பண்ணிருக்க? தலையில பரட்டையாக, அதாவது செம்பட்டையாக, முடியெல்லாம் செம்பட்டை ஆயிடுச்சு, எண்ணெயே தடவாம அப்படியே கட்டி கட்டி தவம் இருந்து தவம் இருந்து சடாமுடி ஆயிடுச்சு, ஜடாமுடி ஆயிடுச்சு. அங்கங்க ஜடை போட்டு ஜடாமுடி ஆயிடுச்சு. அது எப்படி இருக்கு? செம்பட்டையாக இருக்கிறது. கெஞ்சடை அப்படின்னா செம்பட்டையான தலையிலே வெகு காலமாக எண்ணெயெல்லாம் தடவாமல் பராமரிக்காமல் விட்ட ஒரு முடியாக இருக்கிறது. எதுக்குப்பா இந்த கோலம்? உனக்கு தான் அழகா தலையை வாரி தலையில மகுடம் வச்சு கூடக்கூடிய அளவுக்கு உனக்கு வசதி இருக்கிறது இல்லையா? நீ யாரு? அந்த ஸ்ரீஹரி. நீ வந்து முத்து மாணிக்கம் நவரத்னங்கள் பதித்த மகுடத்தை அணிந்து கொள்ளலாம். அதை விட்டு விட்டு ஏன் இந்த செம்பட்டியான ஜடாமுடி விழுந்த தலையுடன் இருக்கிறாய் அப்படின்னு கேட்கிறாரு. அதுதான் இந்த முதல் சரணத்தோட அர்த்தம். இப்ப பாடலுடைய அடுத்த சரணத்துக்கு போவோம். திரௌபதி கரையலு அபார வஸ்தவனி வஸ்திரவனித்து.
அதாவது அந்த திரௌபதி அந்த துரியோதனுடைய சபையிலே அவளுக்கு வந்து மானபங்கம் செய்கிறார்கள் இல்லையா, அவளை துகில் இருக்கிறார்கள். அப்போ வந்து அவ கிருஷ்ணனை நோக்கி கிருஷ்ணா என்னை காப்பாற்றுன்னு கதறா. அப்போ அந்த திரௌபதி அழைத்த பொழுது என்ன பண்ண, அபார வஸ்திரவை அபார வஸ்திரவனித்தே அருமையான துணிகளை கொடுத்தாய். மாலா அவனால் இதே பண்ணவே முடியல, அந்த அளவுக்கு வஸ்திரங்கள் வந்து கொண்டே இருந்தன இல்லையா. அவன் துகில் உரிய உரிய புது புதிய வஸ்திரங்கள் வந்து கொண்டே இருந்தன. அத்தகைய வஸ்திரங்களை வஸ்திரங்களை கொடுக்கக்கூடிய வல்லமை படைத்தவன் நீ. ஆனா நீ எப்படி இருக்க இப்போ? கௌபீன தரிசித கௌதுக ஏனையா, இதனே ஆச்சரியமா இருக்கு. நீ அவரு கௌ இவன் கேட்கும்போது தௌ திரௌபதி கேட்கும்போது அபாரமான வஸ்திரங்களை நீ அன்றைக்கு கொடுத்தாய். ஆனா இன்னைக்கு பார்த்தா நீ என்ன பண்ணிருக்க, ஒரு கோமணம் கட்டி கொண்டு அமர்ந்து கொண்டிருக்கிறாய், ஒரு தவக்கோலத்திலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறாய். இது என்னப்பா ஆச்சரியம் அப்படின்னு கேட்கிறார். அதுதான் இந்த சரணத்துடைய அர்த்தம். பாடலுடைய கடை கடைசி சரணத்துக்கு போவோம். அதுல மோகன விட்டலான்னு கொண்டு வந்து இந்த பாடலை நம்ம மோகனதாசர் முடிக்கிறார். என்ன சொல்றாரு பாருங்க. வர வைகுண்டவ விட்டு மோகன விட்டலா, என்னுடைய இஷ்ட தெய்வமான மோகன விட்டலனே. மோகன விட்டலான் யாருங்க? அந்த ஸ்ரீஹரி தான். அந்த வர வைகுண்டவத்தை விட்டு, அந்த அருமையான வைகுண்டத்தை விட்டு விட்டு போரைய மரதடி குளித்திருவது ஏனோ இவேஷா. அந்த அருமையான வைகுண்டத்திலே இருப்பதை விட்டு விட்டு நீங்க வந்து என்ன பண்ணிருக்க, இந்த இழந்த மரம் இருக்கிறது இல்லையா, இந்த இழந்த மரத்தின் அடியிலே அமர்ந்து கொண்டிருக்கிறாயே. பத்ரி விருட்சம்னா இழந்த மரம் தான் சொல்றாங்க. ஸோ இந்த இழந்த மரத்தின் கீழே அமர்ந்து கொண்டிருக்கிற, இது என்னப்பா ஆச்சரியம், ஏன்பா அப்படி பண்ற அப்படின்னு ஆச்சரியமாக கேட்கிறார். அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். மிகச் சின்ன பாடல் தான் இது, மிகச்சிறிய பாடல். அதாவது மோகனதாசர் வந்து இந்த வேதவியாசரை பார்த்து வியக்கிறார். நீ இந்த மூவுலகையும் படைத்து ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிற எஜமானாக விழுந்து கொண்டு கொண்டு ஸ்ரீஹரியான நீ இவ்வளவு எளிமையாக இருக்கிறாயே, ஏனப்பா அப்படின்னு கேட்கிறார். அதுதான் இந்த பாடல். ஸோ இந்த வேதவியாச ஜெயந்தி அன்னைக்கு நாமும் இந்த பாடலை பாடி வேதவியாசரின் அருளை பெறுவோமாக என்று கூறிக்கொண்டு என்னுடைய இந்த எபிசோடை நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமः.